Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய வீடு, நாலு வருஷம் பழைய வீடு, ரெண்டு சென்ட் இடம், ரெண்டு பெட்ரூம் வீடு, ஹாலு கிச்சன் எல்லாம் இருக்குது. இது நாகர்கோவிலில் என்ஜிஓ காலனி பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. என்ஜிஓ காலனி பக்கத்தில் சிடிஎம்புரம் அப்படிங்கிற இடத்துல அந்த வீடு இருக்குது. ரெண்டு சென்ட்டு இடம், வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் ரூபா வரும். ரெண்டு சென்ட்டு இடம், வீடு எல்லாம் சேர்த்து இருபத்தி மூணு லட்சம் ரூபா. வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக போய் பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நாகர்கோவில் பக்கத்தில் சிடிஎம்புரம், என்ஜிஓ காலனி அருகில் சிடிஎம்புரத்தில் ரெண்டு சென்ட் இடம், வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் ரூபா. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். நாலு வருஷம் பழைய வீடு. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ரேட்டு கம்மியான வீடுகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.
எங்கள் ஊர் மக்களுக்கு முடிஞ்ச உங்களுக்கு தெரியும். எங்கள் ஊர் மக்களும் உங்களுக்கு தெரியும். வெளியூரில் மக்கள் வந்து வந்து பயப்படுவாங்க.
பேசு.